அன்பின் ஆண்டவரை நோக்கி காலை ஜெபம். உலகத்தின் முடிவு பரியந்தம் கடைசி நாள் வரை எங்களோடு இருக்கும் விண்ணக தந்தையே இயேசுவே, கற்றுக் கொடுக்கும் ஞானத்தின் ஆவியானவரே, உம்மை போற்றி புகழ்ந்து பாடி உமது பெயரை உயர்த்துகிறோம். எங்களை விட்டு விலகாமலும் கைவிடாமலும் காக்கும் கேடகமாயிருப்பவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். உம்முடைய சமூகத்தை எங்களுக்கு முன் முன் செல்ல பண்ணுகிறவரே, உம்மை போற்றுகின்றோம். உமது சமூகத்தின் மகிமையை எங்கள் மேல் இறங்க பண்ணுகிறவரே, உம்மை போற்றுகின்றோம். உம்முடைய சமூகத்தின் மகிழ்ச்சியால் எங்களை நிரப்புகிறவரே, உம்மை போற்றுகின்றோம். பரிசுத்தமாக்கும் தெய்வமே, உம்மை ஆராதிக்கின்றோம். உம்முடைய பிரசன்னத்தால் ஆனந்த களிகூர பண்ணுகிறவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். எப்பொழுதும் மகிழ்ச்சியாயிருங்கள், இடைவிடாது இறைவனிடம் வேண்டுங்கள், எல்லா சூழ்நிலையிலும் நன்றி கூறுங்கள். உங்களுக்காக கிறிஸ்து இயேசு வழியாக கடவுள் வெளிப்படுத்திய திருவுளம் இதுவே என்ற வாக்கின்படி சோதனை, நெருக்கடி, போராட்டம், நெருக்கங்கள் வழியாக செல்கின்ற சந்தர்ப்பங்களில் கூட இடைவிடாது ஆண்டவர் செய்த நன்மைகளை நினைத்து நினைத்து நன்றி சொல்லி ஜபிக்கின்றோம். ஸ்துதிகளின் மத்தியில் வாசமாயிருக்கும் தெய்வம் இம்மானுவேலராக நம்மோடு இருப்பவர், நம்மை கைவிடாத கண்மலையாயிருக்கும் தெய்வம் எல்லாமே பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கையுடன் ஜெபிக்கின்றோம். என் அடி சறுக்குகின்றது என்று நான் சொன்னபோது, ஆண்டவரே, உமது பேரன்பு என்னை தாங்கிற்று. எங்கள் மனத்தின் கவலைகள் பெருகும்போது எங்கள் உள்ளத்தை உமது ஆற்றல் மகிழ்விக்கின்றது. திருப்பாடல் தொண்ணூற்றி நான்கு பதினெட்டு பத்தொன்பது என்று பாடுவது போல நாமும் ஆண்டவரின் நன்மையும் பேரன்பும் இரக்கமும் நம்மை சூழ்ந்து நின்று காக்கும் என்ற இறை நம்பிக்கையுடன் உம்மை நோக்கி பார்த்து ஜெபிக்கிறோம். நமக்கு நலன் தருவது விண்ணக தந்தையிடமிருந்தே. மாறிக்கொண்டிருக்கும் நிழலை போன்றவர் அல்ல நம் கடவுள் என்பதை உணர்ந்து ஆண்டவர் மீது ஆழமான உறுதியான நம்பிக்கையான மனநிலையே கடவுளின் வரங்களையும் ஆசீரையும் பெற்றுத்தரும் என்ற உறுதியான மனநிலையுடன் உம்முடன் எந்நாளும் இணைந்து பயணிக்க வேண்டிய வரம் வேண்டி ஜெபிக்கின்றோம் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.